Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கனமாக செலவெல்லாம் குறைச்சி எப்படி வந்து நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான். இருக்கிற விலைவாசிக்கு செலவை எப்படி குறைக்க முடியும், செலவே அதிகமாக தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. அது ஒரு பக்கம் எல்லா பொருளோட ரேட்டும் அதிகமாகிட்டு தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்களா, மல்லிகைப்பூ வந்து நம்ம அதாவது பொண்ணுக்கு பதிலாக பூவை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொண்ணோட விலை வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, தங்கத்தோட விலை. சரி, தங்கத்துக்கு பதிலாக நம்ம பூ வச்சு அழகு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோ மல்லிகைப்பூ வந்து 7500 ரூபாய். கொஞ்சமாக மல்லிகைப்பூ வாங்கணும் அப்படின்னா தலையில் வைக்கிறதுக்கு அதுக்கே 200 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கு. எல்லோரும் வீட்டுக்கு ஒரு மல்லிகை செடி வந்து வளர்க்க வேண்டியது தான். அப்போ தான் தலையில் வந்து நிறைய பூ வைக்க முடியும். பூவோட விலை அதிகமாகிறதுனால இப்போ ஆர்டிஃபிஷியல் பூவே வந்துடுச்சு. எத்தனை முழம் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். நமக்கு தலையை முடிக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வாங்கி வச்சுக்கலாம். ஒரு டைம் வாங்கினா போதும், அதை நம்ம வந்து வருஷக்கணக்கில் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இப்போ நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கெலாம் கூட வைக்கிறாங்க. இருந்தாலும் பூ வைக்கிறதே அதோட வாசனைக்காகவும் தலைக்கு குளிர்ச்சிக்காகவும் தான். ஆனால் பாருங்கள், இருக்கிற விலையை பார்த்து இந்த மாதிரிலாம் முடிவெடுக்க வேண்டியிருக்கு. இதுக்குள்ளே நம்ம எப்படி குடும்பத்தை நடத்துறது அப்படின்னா அதுவும் முடியும் தான், நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே. இப்போ பொதுவாகவே நம்மளை மாதிரி நம்ம வாழ்கிறதுக்கு வந்து அவ்வளோ பணம் தேவைப்படாது. நம்மக்கிட்ட இருக்கிற பணமே போதுமானது தான். ஆனால் நம்ம வந்து அடுத்தவங்கள மாதிரி இன்னொருத்தர மாதிரி வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா தான் அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அதுக்காகவே நிறைய கடன் பட்டு அதுக்காக நிறைய செலவு பண்ணி அதுக்காக சில மெனக்கெட்டு வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். மற்றவங்க பார்வைக்கு ரொம்ப அதிகமாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பொருட்கள் வாங்குறவங்க உண்டு. அது வேணுமோ வேண்டாமோ, தேவையோ தேவையில்லையோ, எல்லாரும் வச்சுருக்கிறாங்க, நானும் வச்சுருக்கிறேன், எல்லாரும் வந்து வாங்குறாங்க, அதனால நம்மளும் வாங்கியே ஆகணும். அதனால வந்து இந்த மாதிரி ஷோ ஆஃப் பண்ணுறது, அதாவது மற்றவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறத காட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக திங்ஸ் வாங்கி மற்றவங்களுக்கு காட்டுறது. இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நமக்கு அதிகமாக பணம் செலவாகும், அதுக்காக நம்ம கடன் வாங்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக வந்து மற்றவங்களோட கண்ணெல்லாம் நம்ம மேலே படுறதுக்கு நம்மளே ஒரு காரணமாயிருவோம். அது நம்புறோமோ இல்லையோ அதில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் இருக்க தான் செய்யுது. எல்லாரும் வந்து நம்மளை நோக்கி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுக்கு தேவை கிடையாது. அப்படி எல்லாரையும் நம்மளை திரும்பி பார்க்க வச்சு எல்லாரோட பார்வைக்கு நம்ம வந்து ரொம்ப பிரைட்டாக தெரியணும் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கான அந்த கண் பார்வைக்கான பலனையும் நம்ம தான் சமாளிக்க வேண்டியிருக்கும். இப்போ எல்லாரும் நம்மளை பற்றி பெருமையாக பேசணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை வச்சு நம்மளை வந்து பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கிட்டாங்க அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு குணத்தை வச்சு, அதாவது இவ்வளோ நல்ல குணம், எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற குணம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்மக்கிட்ட இருக்குதுல்ல, அதை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து நிரந்தரமானது, அதுதான் உண்மையானது கூட. நம்ம விலை கொடுத்து வாங்காமல் நம்மக்கிட்டேயே எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு குணம். இப்போ பொருளெல்லாம் நம்ம ஒரு தடவை விலை கொடுத்து வாங்குவோம், அது வந்து அன்னைக்கு ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொருள் பழசாயிரும். மறுபடியும் அவங்க பெருமையாக பேசணும் அப்படின்னா மறுபடியும் ஒரு பொருள் நம்ம வந்து வாங்கி காட்டி ஆகணும். இப்படி எத்தனை நாளைக்கு தான் மற்றவங்களை திருப்திப்படுத்த முடியும்? அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து, நமக்கு ஒரு பொருள் தேவை இருக்கா, கண்டிப்பாக வாங்கணும். நமக்கு வந்து வீட்டுக்கு ஒரு பொருள் அவசியம் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். இந்த மாதிரி நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து பணத்தை வந்து அதுக்காக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பெரிய அளவில் அதுக்கு செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை, கொஞ்சம் சிக்கனமாகவே போக முடியும். அடுத்து சில பேர் வந்து வாங்கும்போதே வந்து எல்லாம் விலை கூடுனதாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதோ அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அந்த கடையில் இருக்கிறதுலே எது வந்து விலை அதிகமாக இருக்குதோ அப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நமக்கு வந்து ஒரு பொருள் வந்து ரெண்டு விலையில கிடைக்கும். ஒன்று வந்து குறைஞ்ச விலையிலையும் இருக்கும், அதிகமான விலையிலையும் இருக்கும். ஆனால் குறைஞ்ச விலையில கூட சில பொருட்கள்ல நல்ல குவாலிட்டியாக தரமாகவும் இருக்கும். ஆனால் சில பேர் வந்து அதை மறந்துடுவாங்க, அந்த குறைஞ்ச விலையிலேருந்து வாங்கவே கூடாது, இந்த அமௌண்ட்டுக்கு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எது எது விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து, எக்ஸ்பென்சிவாக எது இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அப்படி தான் வாங்கவே செய்வாங்க. விலை அதிகமாக இருக்குதா அப்போ இது நல்ல பொருள் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா பொருளும் எல்லா ரேட்லேயும் கிடைக்கும். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக அதிகபட்ச பணம் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. பேக்கோ ட்ரெஸ்ஸோ இல்லை வீட்டுக்கு தேவையான ஏதாவது பொருட்களோ எதுவாக இருந்தாலும் நமக்கு நம்மளோட வருமானம் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி உள்ள பொருட்களை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும். இப்படி நான் அதிகமாக விலை கொடுத்து தான் வாங்குவேன் அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம நமக்கு தேவைக்கு மட்டும் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பொருள் வாங்குற இடத்துல 4 பொருள் வாங்கலாம். அதை மாதிரி எக்ஸ்பென்சிவாக இருக்கிற எல்லா பொருளுமே அதுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியானதோ ரொம்ப தரமானதோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்றது அப்படின்னு எல்லா பொருளையும் நம்ம சொல்லிட முடியாது. சிலது வந்து ரேட் அதிகமாக இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே ஒர்த்து இருக்காது. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து ஒரு பேக் வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க அவங்களோட கம்பெனியில். நல்ல குவாலிட்டியான பேக். அந்த பேக்கோட ரேட்டு 3500 ரூபாய். நம்ம நார்மலாக காலேஜுக்குலாம் கொண்டு போவோம்ல அந்த மாதிரி ஒரு பேக் தான். ஆனால் அதே பேக் வந்து 350 ரூபாய்க்கு ஏற்கனவே எங்கள் வீட்டில் வச்சுருந்தாங்க. அந்த பேக் இன்னுமே நல்ல கண்டிஷனோட அந்த ஜிப்பெல்லாம் நல்லா ஒர்க் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த 3500 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்களா அந்த பேக் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாங்க. அதுவுமே எங்கேயாவது முக்கியமாக போகும்போது, மீட்டிங் போகும்போது அந்த மாதிரி மட்டும் தான் கொண்டு போவாங்க. ஆனால் அந்த பேக்கோட ஜிப்பு வந்து அவ்வளோ குவாலிட்டி கிடையாது, உடஞ்சிடுச்சு. அந்த ஜிப்பு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முடியாமல் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஜிப்பே இதாகிடுச்சு. இத்தனைக்கும் அந்த பேக்கோட ரேட்டு பாருங்கள் 3500 ரூபாய். அந்த பேக் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கிழியாது, அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே கொடுத்துருக்கிற அந்த ஜிப்பு பாருங்கள், ஜிப்பு போனதுக்கப்புறம் நம்ம அந்த பேக் எப்படி யூஸ் பண்ணுறது? மறுபடியும் ஜிப்பு போட்டு தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு ஈக்குவலாகவே இந்த 350 ரூபாக்குள்ள பேக் வந்து சூப்பராக இருக்குது, இன்னுமே அதுவுமே நல்லா இருக்குது. இப்படி தான் சில பொருட்கள் நமக்கு பெருசாக தெரியும், ஆனால் அதுக்கு வந்து அவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அடுத்ததான் நம்ம ஆன்லைன்லேயே எல்லாத்தையும் பே பண்ணுறது. இப்போ எல்லாம் அப்படி வந்துடுச்சு. எல்லாமே வந்து ஒரு சின்ன நீங்கள் வடை கடைக்கு போனால் கூட வடை வாங்கிட்டு அதில் வந்து ஜிபேல தான் பே பண்ணிட்டு வரோம். அந்த அளவுக்கு எல்லா பக்கமுமே வந்துடுச்சு. அப்படி தான் வரணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அதுதான் ஒரு முன்னேற்றமும் கூட. ஆனால் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபோன்லேயே வந்து மொத்த பணத்தையும் வந்து கொடுத்து கொடுத்து பொருள் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ போகுது அப்படிங்கிறது நமக்கு அதோட அருமை வந்து தெரியாது. ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய்லாம் நமக்கு ரொம்ப சின்ன அமௌண்ட் மாதிரி தெரியும் இந்த மாதிரி ஆன்லைன்லேயே பே பண்ணும்போது. அதே சமயம் நம்ம பர்ஸில் அந்த பணத்தை வச்சு நம்ம கையிலேருந்து எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அப்போ தான் நமக்கு தெரியும், ஓ நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு, நம்ம பர்ஸில் வந்து பணம் குறையுது அப்படிங்கிறதெல்லாம். பணம் வந்து ஃபோன்லேயே இருக்கும்போது நமக்கு செலவழிக்கிறது ஒரு செலவாகவே தெரியாது. அதே சமயத்தில் நம்மக்கிட்ட இப்போ பர்ஸில் பணம் இல்லை அப்படின்னாலும் ஃபோனில் பணம் இருக்கிறதுனால நம்ம பார்க்குற இடங்கள்ல எந்த பொருள் பார்த்தாலும் நம்ம உடனே வாங்கிடலாம், ஜிபேயில் பே பண்ணிடலாம் அப்படின்னு தான் நமக்கு தோணும். அதனாலே பணம் வந்து கேஷாக எடுத்து நம்ம கையிலேருந்து கொடுத்து அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு ஒரு கணக்கு தெரியும், நம்ம வந்து எவ்வளோ இன்றைக்கி எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஓரளவு கணக்கு பார்க்குற பழக்கத்துக்குள்ளேயாவது வருவோம். அந்த பழக்கம் வந்து ரொம்ப அவசியமானது. இப்போ பணம் சம்பாதிக்கிறது கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிறத விட்டு பணத்தை கூட சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு வைங்களேன். ஆனால் கிடைச்ச அந்த பணம், அது கொஞ்சம் பணமோ இல்லை அதிக பணமோ, கிடைச்சதை பராமரிக்கிறது அப்படின்னு இருக்குது. அதை பராமரிக்கிறதுக்கு நம்ம வந்து பழகணும். தினமுமே அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம பணத்தை வந்து எப்படி கையாளணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை பழகுனா மட்டும்தான் நம்மளால் வந்து பணத்தை பெருக்கி எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா நமக்கு எவ்வளோ பணம் கிடைச்சாலுமே நம்ம அதை வந்து எப்படி பராமரிக்கிறது, எப்படி வந்து அதை கையாளுறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் திணறுவோம். கடைசியில் எவ்வளோ பணம் வந்தாலும் போதாது அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவோம். அதே மாதிரி தான் இந்த ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறது. அது வந்து நமக்கு தேவையோ இல்லையோ, சிலதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்கும்போதே பிடிக்கும், வாங்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் நம்மக்கிட்ட அதே மாதிரி பொருள் நம்ம வீட்டில் ஏற்கனவே நம்ம பயன்படுத்திட்டு தான் இருப்போம். ஆனால் மறுபடியும் எக்ஸ்ட்ராவாக இதை வாங்கிடலாமா அதை வாங்கிடலாமா, இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது அப்படின்னு எதையாவது வாங்குறதுக்கு போய் அதுக்காக வந்து இப்போ சில பேருக்கு அது ஒரு பழக்கமாகவே மாறி போச்சு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஆர்டர் போட்டு வாங்கிட்டே இருக்கிறது. ஏன்னா அது ரொம்ப ஈஸி தானே, வீட்டு வாசலுக்கே கொண்டு கொடுத்துருவாங்க, நம்ம எங்கேயும் போக வேண்டாம், நம்ம இருந்த இடத்துலேருந்து என்ன பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவை, நம்ம வீட்டோட நிலைமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி போகலாம். அடுத்ததாக வந்து பட்ஜெட் மெயின்டைன் பண்ணுறது. இந்த பட்ஜெட்டில் வந்து நம்ம சேவிங்ஸ் கொண்டு வரணும். அதோட நமக்கு என்னென்ன செலவு ஒரு மாதத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதெல்லாம் கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னா கூட ஒரு சின்ன நோட்டு வாங்கி அதுக்காக ஒவ்வொரு மாதமும் நமக்கு எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ தேவை இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. முன்னாடியெல்லாம் மனசுலேயே கணக்கு போட்டு சூப்பராக வாழ்ந்தாங்க. இப்போ மனசில் கணக்கு போடுறதெல்லாம் ரொம்ப எல்லாத்துக்கும் குறைஞ்சி போச்சு. அட்லீஸ்ட் நோட்டுலையாவது கணக்கு போட்டு நம்ம வீட்டோட இது என்ன அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கலாம். இது நாலுமே ரொம்ப முக்கியமானது. மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காக பொருட்கள் வாங்காமல் இருக்கிறது. அதே சமயத்தில் ரொம்ப விலை அதிகமாக தான் வாங்குவேன் அப்படின்னு இல்லாமல் நமக்கு ஏற்ற மாதிரி விலையில தேர்ந்தெடுத்து வாங்குறது, ஆன்லைன் ஷாப்பிங் அதிகமாக பண்ணுறது, ஜிபேல அதிகமாக பணம் செலுத்துறது, இதெல்லாம் விடுறது. அதுக்கு அடுத்ததாக பட்ஜெட் போடுறது, அந்த பட்ஜெட்டில் சேவிங்ஸை ஃபஸ்ட்டு வைக்கிறது, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இருக்கிற விலைவாசியில் ஓரளவு செலவெல்லாம் குறைச்சி சிக்கனமாக குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.